இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் தெரியுதா? சுற்றி பார்த்தோன்னே தெரியும், பெரிய பெரிய வீடு தான். ஆலங்குளத்தில் தாங்க நிற்கும். சூப்பரான லொக்கேஷனில் தார் ரோட்டு மேலே கொண்டாந்துருக்கோம் பிளாட்டு. ஒரு சென்ட்டுக்கு ஆறே கால் லட்ச ரூபா சொல்லுவாங்க. நேரடியாக உட்காந்தோம்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். பத்து சென்ட் இருக்குது. தெற்க பார்த்த மனை. ஹைவேலேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு வந்தாலே போதும். டேரெக்டாக ஓனருங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ பேசணும்னு பேசணும். நம்மளை பற்றி உங்களுக்கு தெரியும், எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி பேசணும்னு உங்களுக்கே தெரியும். டேரெக்டாக வந்துருங்க. வந்தால் தான் என்னால் பணம் தர முடியும். அதுமாதிரி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இங்கேருந்து அங்கே வர போயிடுவேன். ஏன்னா அது யூடியூப்பில் தான் போட போகிறேன். இந்த வீடியோ ப்ளேலிஸ்ட்லேருந்து தூக்கிட்டோம்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிட்டுன்னு அர்த்தம். அதனால் ஃபாலோ பண்ணி வச்சுடுங்க. ஆலங்குளம் லேண்ட் அப்ரூவ்டு வாங்கி வச்சுருக்காங்க. நல்லா ஐம்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. தார் ரோட்டு மேலே ஐம்பத்தி ரெண்டு அடி ஃப்ரண்டேஜ். நல்ல லொக்கேஷனில், அருமையான லொக்கேஷனில் வீடெல்லாம் பாருங்கள், நல்லா நிறைஞ்சி பெரிய பெரிய வீடாக தான் இருக்குது சுற்றி. அதனால் இன்வெஸ்ட் பண்ணனாலும் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். ஆலங்குளத்தில் மெயினான லொக்கேஷனு வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிக்கலனா இடம் இருக்குண்டா கம்பல்லாம் பண்ண மாட்டோம், வந்துருங்க.
ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. வீடு நல்லா அம்சமாக கட்டலாம். அந்த வீடை இடத்த எடுத்தீங்கன்னா இடம் எடுத்து கட்டணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டீங்க ஆலங்குளத்தில். அதுவும் பாருங்கள் எவ்வளோ தூரம் போய் ஹைவே வர உங்களுக்கு போய் காமிச்சிருதுங்க. ஸ்ட்ரைட்டாகவே ஒரு டேர்ன் பண்ணால் போதும், நேரே ஹைவே தாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா அருமையான வீடு. கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்ரு டு முந்நூற்றம்பது மீட்ரு தான் வரும். அவ்வளோதான். பாருங்கள், வீடு கட்டணும் நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. என் வீடியோ வந்து நல்லா ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. அப்படின்னா யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் இந்த மாதிரி வீடியோ லாங் வீடியோலாம் வரும். யூடியூப்பில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா தோப்பு இந்த மாதிரி நிறைய இடம் எடுக்கலாம். நீங்கள் வேறு எதுவும் இடம் விற்கணும் வாங்கணுன்னாலும் உடனே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இடத்த வந்து பார்த்துடலாம். அவ்வளோதான். பாருங்கள், ஹைவே கிட்ட வரப்போகுது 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 வந்துட்டுங்க. அவ்வளோதான். உங்களுக்காண்டி கட் பண்ணாமல் எடுத்துருக்கோங்க வீடியோ. லாங் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கோம். நீங்கள் வெளியே இருந்து நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து பார்ப்பீங்க, அவங்களுக்குலாம் நல்லா தெளிவாக புரியும். ஏன்னா ரோ எங்கேருந்து போய் முடியுது, இடம் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி நல்லா தெளிவாக தெரியும். அதனால தான் லாங் வீடியோவாக போடுறோம். ஏன்னா ரோட்டிலேருந்து தலையும் புரியாது வாலும் புரியாது, சும்மா இடத்த மட்டும் காட்டவே முடியாது. அதனால் இன்ஸ்டாகிராமில் அப்படி போட முடியாது. பாருங்கள், மண்டபம் வந்துட்டு மண்டபத்துக்கிட்ட தாங்க இருக்குது. ஹைவேலேருந்து மண்டபம் கிட்ட வந்தோம்னா போதும். சூப்பர். SSN மண்டபம்னா தெரியாத ஆளே கிடையாதுங்க ஆலங்குளத்தில். அந்த ஆலங்குளம் மெயின்லேருந்து உள்ளே போனோம்னா போதும். கரெக்டாக முந்நூறு நானூறு மீட்ரு போனாலே நம்ம இடம் பத்து சென்ட் இடம் வந்துருங்க. சீக்கிரம் வாங்க, இடம் பிடிச்சுன்னா உடனே முடிச்சிருவோம். அவ்வளோதான். டேரெக்டாக.